வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பயணம் எங்க வந்து நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, புதுக்கோட்டையில இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்க புதுக்கோட்டையோட சமஸ்தானத்தோட ஒரு அடையாள சின்னமான திருமயம் கோட்டைக்கு தான் நாம இங்க வந்திருக்கோம். எழுநூறு எழுநூறு அறுநூத்தி பதினேழுல இருந்து எழுநூறு காலகட்டங்கள்ல கட்டப்பட்ட இந்த கோட்டையை தான் இன்னைக்கு நாம வீடியோல சுற்றி பார்க்க போறோம். இந்த கோட்டையோட ஸ்பெஷாலிட்டி என்ன இருக்கு அப்படின்னா, அந்த காலத்துல ஆங்கிலேயர்களால பயன்படுத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய பீரங்கி, அது மட்டும் இல்லாம ஒரு சின்னதா சிவன் ஆலயம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் விஷ்ணுவுக்கும் பாத்தீங்கன்னா குடைவரை கோவில்கள் இருக்கு. அதை செப்பரேட்டா நம்மளோட இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இன்னைக்கு இந்த திருமயம் கோட்டையை சுற்றி பார்க்கலாம் வாங்க. அப்படியே காட்டு.
இன்னும் போகலையா?
காட்டுறியா? இதுதான் வந்து இந்த கோட்டையோட மையப்பகுதி. இதற்கு மேலதான் வந்து பீரங்கி இருக்கு. சின்னதா வந்து ஒரு சுரங்கப்பாதை மாதிரி உங்களுக்கு தோணலாம், பட் ஆனா அது சுரங்கப்பாதையெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன என்ட்ரன்ஸ் தான். அதுக்கு முன்னே அதை தாண்டி அந்த சைடு நீங்க போகணும்னு ட்ரை பண்ணீங்கன்னா அங்கிட்ட வந்து பாறைகள் அந்த மாதிரி தான் இருக்கும். அதோட சைட்டிங்ஸ் வியூ வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த வியூ எப்படி இருக்குன்றதை நம்ம இப்போ பார்த்துட்டு அதுக்கப்புறமா கீழே இருக்க சிவன் டெம்பிள் ஒரு சின்ன லிங்கம் மட்டும் இருக்கும், கொஞ்சம் ஏறி போய் பார்க்குற மாதிரி. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். அதையும் பார்க்க போறோம். இப்போ நம்மளோட வியூ வந்து இதுக்கு கீழே இருந்து எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க.
பார்த்து வாங்க, அதுல பின்னாடி குரங்கு வேற விரட்டிட்டு வருது. இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த திருமயம் கோட்டை அப்படின்றது எதற் ஒரே நிமிஷம் சாரி இந்த திருமயம் கோட்டை அப்படிங்கிறது எதற்காக அமைக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. பெரும்பாலும் ஒரு கோட்டைகள் அமைக்கிறாங்க அப்படின்னா அரச குடும்பத்தினர் இல்லைன்னா மிகப்பெரிய அரச பதவிகள்ல இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வசிக்கிறதுக்காக மட்டும்தான் கோட்டைகளை வந்து கட்டுவாங்க. பட் ஆனா புதுக்கோட்டையோட ஒரு அடையாள சின்னமா விளங்குற இந்த திருமயம் கோட்டை கட்டப்பட்டதன் காரணம் என்ன அப்படின்னா, அந்த காலத்துல வந்து ராமநாதபுரம் அந்த சமஸ்தானத்துக்கு கீழே தான் வந்து இந்த திருமயம் பகுதி வந்து இருந்ததா சொல்றாங்க. அங்க ஆண்ட விஜய விஜயநகர சேதுபதி அப்படின்ற ஒரு மன்னர் அவங்களோட ஆயுதங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த இடத்துல வந்து சேமிச்சு வைக்கிறதுக்காக மட்டுமே இந்த கோட்டை வந்து முதல் முதலாக கட்டப்பட்டது. இன்னைக்கு ஒரு சில பகுதிகள் வந்து சிதைஞ்சிருக்கு. நம்ம பார்த்தோம்னா இப்படிதான் இருக்கும். இந்த இடத்துல வந்து ஜஸ்ட் ஒரு வியூ வரைக்கும் நல்லா இருக்கும். அப்படியே பாருங்க, உங்களுக்கே தெரியும். வேற எதுவும் பெருசா இந்த இடத்துல வந்து பாக்குறதுக்கு இல்லை. நம்ம வந்துட்டு சொன்ன மாதிரி வெளியில போயிட்டு கீழே வந்துட்டு அந்த சிவன் லிங்கம் வந்து நல்லா இருக்கும், அதையும் பார்த்துட்டு நம்ம போகலாம் வாங்க. ஒரே நிமிஷம் அப்படியே கே கேமரா கொடுங்க. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா வெறும் மலைகள் தான், மலை பாறைகள் இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா கோவில், ஒரு சிவனுக்கான ஆலயமும் பெருமாளுக்கான ஆலயமும் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமா ஒரு குடைவரை கோவில் ஷேப்ல வந்து இங்க இருக்கும். அதை பத்தி நம்ம ஒரு செப்பரேட்டா ஒரு வீடியோ மேக் பண்ணலாம். அந்த இதுக்குள்ள வந்து ஏகப்பட்ட இன்னிசை கல்வெட்டுகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து முடிஞ்சா இன்னைக்கே வந்து வேற ஒரு வீடியோ ஷூட் பண்ணிடலாம், இல்லைன்னா இன்னொரு நாள் இதற்காக வர வேண்டியது இருக்கும். இந்த கோட்டை மேலே ஏறி வந்ததுக்கு அப்புறம் சும்மா யதார்த்தமா வெளியில பார்த்தோம் அப்படின்னா இந்த கோட்டையை சுத்தி பார்த்தீங்கன்னா அகழிகள் போன்ற அமைப்புகள் இருந்ததற்கான ஆதாரங்கள் வந்து நிறையவே இருக்கு. அகழிகள் அப்படிங்கிறது அந்த காலத்து தமிழ்ல யூஸ் பண்ற ஒரு வார்த்தை. இன்னைய காலத்துல அகழி அப்படின்னா என்னன்னா ஒரு நீரை வந்து ஒரு ஆழமான, நம்ம ஊர்ல குளங்கள் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அதே தான் ஆழமான ஒரு பகுதியை தோண்டி இவங்களா தோண்டி அதுல வந்து நீரை சேகரிச்சு வைப்பாங்க. அது எதற்காக இந்த கோட்டையை சுத்தி அமைக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னா, கோட்டைகள்ல ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஆயுதங்கள் எல்லாத்தையுமே வந்து பாதுகாத்து வச்சிருந்தாங்க. இந்த கோட்டையை சுத்தி அந்த அகழிகளை வந்து கிரியேட் பண்ணிட்டு அதுல வந்து பாம்புகள், கொடுமையான கொடூரமான முதலைகள், இது எல்லாத்தையுமே வந்து அலைய விட்டுருக்காங்க. அது எதற்காக அப்படின்னா கோட்டைக்குள்ள யாருமே அவ்வளவு சீக்கிரம் ஏறி வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணம் தான். நீங்களும் இன்னைக்கும் பல இடங்கள்ல கே பார்த்துருப்பீங்க, ஒரு மூவிகள்ல காட்டுறதா இருக்கட்டும், ஒரு கோட்டைன்னு இருந்ததுன்னா அந்த கோட்டையை சுத்தி ஒரு நீர்ப்பகுதி இருக்கும். அது இருந்ததற்கான சான்றுகளும் இங்க அதிகமாவே இருக்கு. இதற்கு அடுத்து வந்து நம்ம இன்னும் இந்த கோட்டையில பார்க்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கீழே இருக்க சிவன் கோயில் தான். அதை வந்து நம்ம பார்த்துட்டு நம்மளோட வீடியோவை இன்னையோட முடிச்சுக்கலாம், இன்னைக்கு முடிச்சுக்கலாம், வாங்க போலாம். இந்த கோட்டைக்கு பார்த்தீங்கன்னா மூணு புறம் மூணு புறம் வந்து என்ட்ரன்ஸ் இருக்கு. பட் ஆனால் இப்போ வந்து தொல்லியல் துறை அவங்களோட கட்டுப்பாட்டில் எடுத்ததுனால ஒரு புறம்ல மட்டும்தான் என்ட்ரன்ஸ் டிக்கெட் கொடுத்து இங்கே நம்ம வந்துட்டு இருக்கோம். இந்த கோட்டையோட அரண்கள், அதாவது மதில் சுவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடுக்கு முல்லா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கருங்கற்களை வச்சு தான் கட்டியிருக்காங்க. அதற்கு மேலே செங்கற்கற்களை வச்சு அந்த அமைப்புகள் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கு இல்லையா, அதை வந்து கட்டியிருக்காங்க. இந்த கருங்கற்களை வந்து பூசுறதுக்கு வந்து இந்த காலத்துல எல்லாம் வந்து நம்ம சிமெண்ட் வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். பட் ஆனால் அவங்க பயன்படுத்தினது பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கற்கள். அதோட உறுதித்தன்மை வந்து ரொம்ப நாளைக்கு நிலைக்கும் அப்படிங்கிறதுனால அதை வச்சு தான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. கீழே வந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா ஒரு சிவலிங்கம் இருக்கு. அந்த சிவலிங்கம் பார்த்தோம் அப்படின்னா குடைவரை அந்த ஒரு குகையை வந்து கொடைஞ்சு அது உள்ள வந்து சிவன் சிவனுக்கான லிங்கம் வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம அதை தான் வந்து பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது.
இங்கே தான் வந்து இப்போ நம்ம பார்த்த அந்த சிவன் கோவில் வந்து தெரியுது இல்லையா? கொஞ்சம் ஏறுறதுக்கு வந்து சிரமமாக தான் இருந்தது. இந்த இடத்துல தான் அந்த இது இருக்குது. இது வந்து நான் சொன்ன கோவில் வந்து இது கிடையாது. இது ஜஸ்ட் வந்து அந்த பாறையை வந்து குடைஞ்சு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. பட் இதை இல்லாமல் இந்த கோட்டையோட அந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா அந்த சைடு தான் விஷ்ணு அவங்களுக்கான கோவிலும் சிவனுக்கான கோவிலும் வந்து இருக்கு. என்ன என்ன சுத்துற?
நல்லா இருக்குல்ல,
இந்த திருமயம் பார்த்தீங்க அப்படின்னா அறநூறுகள்ல இருந்து எழுநூறு அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த விஜய ரகுநாத விஜய ரகுநாத சேதுபதி அந்த மன்னரால் வந்து கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஆயுதங்களை வந்து சேமிச்சு வைக்கிறதுக்காக மட்டும்தான் இதை வந்து இங்கே எழுப்பியிருக்காங்க. இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு இருக்க கோவில்கள், குடைவரை கோவில்களாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் பல்லவர்கள் அவங்களோட காலத்துல ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்னாடி வந்து கட்டப்பட்டது. பட் இந்த கோட்டை வந்து தற்காலிகமாக முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோட்டையில வந்து ஒரு மிகப்பெரிய கதை இருக்கு, நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன அப்படின்னா, வீரபாண்டிய கட்டபொம்மன் திருநெல்வேலியிலிருந்து ஆங்கிலேயர்கள்ட்ட இருந்து மறைவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோட்டை பகுதியில தான் வந்து ஒளிஞ்சிருந்திருக்காங்க. அந்த டைம்ல நடந்த இந்த பகுதியை ஆண்ட மன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொண்டைமான். அவரும் திருநெல்வேலியை சேர்ந்த எட்டப்பன், எல்லாருமே இந்த பேரை வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்க ரெண்டு பேரோட சூழ்ச்சிகள்னால தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து காட்டி கொடுக்கப்பட்டார் ஆங்கிலேயர்களிடத்துல அப்படின்ற ஒரு வழக்கும் இருக்கு. பட் ஆனா இதுல ஏகப்பட்ட ஹிஸ்டரி, வரலாற்று தகவல்கள் வந்து தவறா வந்து திரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னும் ஒரு சிலர் வந்து இன்னமும் கூறிக்கிட்டு இருக்காங்க. பட் அதை பத்தின முழுமையான கருத்துக்கள் எதுவுமே வந்து தெளிவான விளக்கங்களோட இன்னைக்கும் நமக்கு வந்து கிடைக்கல. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா மேல் பகுதி ஒரு பீரங்கி இருக்கும். ஆங்கிலேயர்கள் காலத்துல வந்து ஆங்கிலேயர்கள் தான் நம்மளோட நாட்டுக்குள்ளே முதல் முறையாக வந்து பீரங்கிகளை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. பட் அதன் பிறகு நம்மளோட மன்னர்களும் ஒரு சிலர் வந்து அதை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதன் நினைவாக தான் இரண்டு பீரங்கிகள் ஒன்று இருக்கும். ஒன்று வந்து என்ட்ரன்ஸில் வரும்போதே ஒரு பீரங்கி வச்சுருப்பாங்க, இன்னொன்று மேலே இருக்கும். இந்த ரெண்டு விஷயங்கள் இல்லாமல் கீழே இருக்க கோவில்களில் இன்னிசை கல்வெட்டுகள் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா இன்னிசை கல்வெட்டுகள் அப்படின்னா அது ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு பழமையானது. நம்மளாம் இப்போ சரிகம பதனி அந்த மாதிரி வாக்கியங்களை வந்து இப்போ எழுதிக்கிட்டு இருக்கோம். பட் ஆனால் ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடியே நம்மளோட தமிழ் மன்னர்களாக இருக்கட்டும், புலவர்களாக இருக்கட்டும், கல்வெட்டுகளை நமக்கு ஒரு அடையாள சின்னமாக வந்து இந்த இடத்துல வந்து பதிச்சு வச்சிருக்காங்க. அதை வந்து நம்மளோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து கீழே வந்து அந்த இருக்க சிவன் கோவில், அதை தாண்டி கொஞ்சம் ஏறி வந்தோம் அப்படின்னா இந்த பகுதி வந்து பூட்டப்பட்டு இருக்குது. இந்த பகுதிக்குள்ள என்ன இருக்கு அப்படின்ட்டு எட்டி பார்த்தோம்னா இதுவும் ஒரு குடைவரை கோவிலாக தான் இருந்திருக்கு. இங்கே என்ன கடவுள் இருந்தது அப்படிங்கிறத பற்றி தெரியல, ஏன்னா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. பட் ஏகப்பட்ட கற்தூண்கள் வந்து உள்ளே இருக்குது. உள்ளே வந்து நல்ல ஆழமான பகுதியாக தான் போயிட்டு இருக்கு. இதை வந்து இப்போ வந்து மூடி வச்சிருக்காங்க. ஏன்னா இந்த என்ட்ரன்ஸ் வந்து ரொம்பவே சின்னமாக இருக்கு. வாங்க போகலாம். ஓகே, வந்து ரொம்பவே வந்து பயங்கரமான கூட்டம் இருந்தது. பட் ஆனால் இன்னைக்கு பயணம் வந்து நமக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட தான் நல்லபடியாக முடிஞ்சது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி வந்து அவ்வளவா பராமரிப்புகள் இல்லை அப்படின்னாலும் இப்போ வந்து கவர்மெண்ட்னால டேக் ஓவர் பண்ணப்பட்டு நம்மளோட தொல்லியல் துறைக்கு கீழே வந்து நல்லாவே பராமரிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த பிளேஸை பார்க்கணும் அப்படின்னா ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் எப்போ வேணாலுமே வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு தடவைனாச்சும் இங்கே வந்து பாருங்க. நம்மளோட பயணத்தை வேற ஒரு சிறப்பான பிளேஸோட அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். வாங்க முடிச்சுக்கலாம்.